இந்தாங்க எல்லாரும் தாம்பூலம் எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு வாழைப்பழம் தான் தரேன். ஆ நான் அப்பயே தாரோட எடுத்துன்னு போகிறேன் சொன்னேன். யாராவது விட்டாங்களா என்ன? இந்தாங்க அத்தை. ராணி, நாங்களும் கிளம்புறோம் வீட்டுக்கு. ஆ சரிக்கா. குழந்தைக்கு வந்து வேலைக்கு வேலை கரெக்டாக சாப்பாடுலாம் செஞ்சு போடு. ஆ நாங்களும் வந்து பார்க்குறோம், செஞ்சு எடுத்துன்னு வரோம் இட்லிலாம். ஆமாம், சத்தான பொருளாக கொடு. உளுத்தங்களிலாம் செஞ்சு கொடு. உனக்கு செய்ய தெரியுமா? எனக்கு செய்ய தெரியாதுங்களாக்கா. ம் சரி, அப்போ நாளைக்கு காலைல வரேன் நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன். ஆ சரி வாங்க. பூலாம் எடுத்து பத்திரமா எடுத்து வை. நாளைக்கு குழந்தைக்கு குளிப்பாட்டோன்னே வை பூலாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
ஆமாம், முதல்ல அந்த பழத்தட்டில் எடுத்து உள்ள வைங்க. ஆ கூட இருக்குதுங்களால நம்ப முடியாது. ஆளுக்கு ஒரு தட்டு கூட எடுத்துன்னு போயிடுங்க.
என்னதான் நீ சொல்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியுது பெரிய பொண்ணு.
தெரிஞ்சா சரிதான்.
ஆமாம், அந்த பழம்லாம் குழந்தைக்கு கொடு. ஆ சரி சரி கொடுக்குறேன். இந்த தாம்பூலத்தை கூட ஒரு சின்ன தட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆ போய் வாங்கிறதுக்கு முடியல என்னால். ஆ தப்பாக நினச்சிக்காதீங்க. நமக்கு முக்கியம் முதல் தாம்பூலம் தான். ஆ தட்டுலாம் வசதி இருக்கிறவங்க அவங்களோட இதை காமிக்கிறதுக்காக கொடுக்குறாங்க. தட்டுலாம் ஒன்றும் தேவையில்ல. ஆ தாம்பூலம் கொடுத்தியா அதே போதும். ஆமாம், நான் கூட ஒரு டிஃபன் பாக்ஸு ஒரு தட்டு அது மாதிரிலாம் கொடுப்பா அப்படின்னு பார்த்தேன். ஒரே வெத்தலை பாக்கு கொடுத்து அனுப்பிச்சிக்கிறாப்ப. நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமாம், அக்கம் பக்கத்தில் இருக்க வீட்டுக்கு நம்ம தான் போகணும். நம்ம தான் முதல் சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்கள ஊர்லேருந்து வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும். நம்ம தான் பக்கத்தில் இருக்கோம். நம்ம தான் அவங்களுக்கு முதல் சொந்தக்காரங்களே. ஆமாம் கொஞ்சம் நீ சொல்றதோட கரெக்ட் தான். நம்ம தான் முதல் சொந்தக்காரங்களே உங்களுக்கு. ஆமாக்கா, நம்ம தான் பார்த்துக்கணும் அவங்கள. இவங்களாம் இப்படி பேசினே இருக்கட்டும். நம்ம போயிட்டு நைஸாக போயிட்டு வாழைத்தார எடுத்துன்னு போயினே இருக்கலாம். விட்டா இங்கேயே நின்று கதை பேசினு இருப்பியே. வா வீட்டுக்கு போகலாம். வீட்டில் போய் வேலை இல்லையா உனக்கு?
என்னடா இன்னும் ஆரம்பிக்கலையான்னு பார்த்தேன். ஆரம்பிச்சிங்களா? ஆ கிளம்பலாம் வாங்க.
சரி, நீங்களாம் பொறுமையாக பேசிட்டு கிளம்புங்க. நான் இப்போ கிளம்புறேன்.